இவர் ஆபீஸ்ல இருப்பார். இவருக்கு அந்த இவருக்கு இந்த எடுபுடியல் நாலு பேர் இருப்பாங்க அந்த தமிழ் படங்கள்ல வார இவங்க தான் போய் ஆக்களை கூட்டி கொண்டு வராங்க, தங்களுக்கு பிடிக்காத ஆக்கள். அது உண்மையா வந்து இந்த இந்த கொந்தராத்துகள்ல கண்ட்ராக்கல்ல இந்த இது இல்லை. இப்ப என்னன்னா இன்றைக்கு வந்து அவருடைய சொத்து மதிப்பை பார்த்தீங்கன்னா சாதாரண விடுதலை புலியிலிருந்து தப்பி இராணுவத்தோட சரண்டர் ஆகி பிறகு தந்தை ஆறு ஆறு இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. ஏன்னா விடுதலை புலியில் இருக்கவங்க எல்லாரும் உதவி செஞ்சவங்க, பொதுமக்கள் அனைவரும் உதவி செஞ்சு, நீங்களும் உதவி செஞ்சிருப்பீங்க, நானும் உதவி செஞ்சிருக்கேன், எல்லாரும் என்ன போராட்டத்துக்கு எல்லாரும் உதவி செஞ்சாங்க. பிறகு இவங்க இராணுவத்தோட சேர்ந்து ஆஹ் இவன் தான் சோறு கொடுத்தவன், இவன் தான் காசு கொடுத்தவன், இவன் தான் செஞ்சு தங்களை வளர்த்து கொண்டாங்க. தங்களுக்கு தங்கட சொல்லுக்கு கேட்காதவங்களா இவங்க கொண்டு போய் சுடு சுட்டு காணாமாக்கி எல்லாம் செஞ்சாங்க. ஆனா நல்லிணக்க அரசாங்கம் வந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நான் ஒரு ஆர்ப்பாட்டத்தை திருக்கோயில் பிரதேசத்துல செய்திருந்தேன். முத முதல் காணாம போனோம். அதுல காணாம போய் இப்ப ஆஹ் காணாம போனவங்களுக்காக கதைக்கிற அந்த கணக்கா பேரை உள்ளுக்கு எடுத்து அவங்க இந்த ஆபீஸ்ல இவர் தான் பிரச்சனையா இருந்தவர் மக்கள் வந்த மக்கள் போராட்டமா இருந்தது, தனிநபர் போராட்டம் அல்ல. இந்த இப்ப என்னது இப்ப இந்த போராட்டங்கள் தனிநபர் போராட்டங்களா மாறி இருக்கிறது. இப்ப மக்களை அந்த மார்க்கெட்டுக்கு முன்னால கொண்டு வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு மகஜரை வந்து நாங்கள் அந்த டைம்ல போலீஸ் போலீஸுக்கும் கிழக்குமான போலீஸ் அதிபருக்கும் நான் கொடுத்திருந்தேன். அதுன்ற கொப்பியை வந்து மைத்திரி அரசாங்கத்துக்கும் கொடுத்திருந்தேன். ஆனா அந்த டைம்ல நான் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கல. அந்த டைம்ல நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தவங்க ஒருத்தரும் கதைக்கல. இதுதான் பிரச்சனை. ஏன்னா ஒன்றுக்கும் தொடர்பு இல்லை. இந்த தேர்தல் காலங்கள்ல மட்டும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் திருக்கோயில் மார்க்கெட்டுக்கு முன்னால் நடக்கும். ஏன்னா காணாம போனவர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் வந்து இப்ப ஒரு வேறு திசைக்கு போயிட்டு, முந்தைய ஒரு திசையில இருந்தது மக்களை கவரக்கூடிய மாதிரி இல்லை. இப்ப அது அரசியல் ரீதியாக அது ஒரு ஆர்ப்பாட்டம். இப்ப ஒருத்தரை பிடிக்கலையா ஆர்ப்பாட்டம். ஒரு இன்னும் அது வந்து காணாம போனவங்களுக்கு என்ன பிரச்சனை, மண் பிரச்சனை, இல்மனைட் பிரச்சனை என்ன, இதெல்லாம் இதெல்லாம் இரலவெண்ட். இது அப்பாற்பட்ட விஷயம். காணாம போனா காணாம போய் கடத்தப்பட்ட மக்களுக்கு நீதி மட்டும்தான். ஏன் அரசியலுக்காக அஜெண்டாக்கு வேலை செய்யறன்றது மட்டும்தான் தேவையில்லை. இப்ப அந்த நிலைக்கு போறதால இந்த விசாரணைகள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் தேங்கி தேங்கி இருக்குது. இதுல இன்னொரு பாடு என்ன சொன்னா, இந்த விசாரணையில நிக்கிற படத்தை பிடிக்கிற நாட்டை விட்டு போடுறோம். இந்த பல பேர் வந்து இனிய பாரதியாலையும் இந்த ஒட்டுக்குழுக்களால பாதிக்கப்பட்ட ஆட்கள் வெளிநாட்டுல இருக்கிறாங்க, அனைத்து நாடுகளையும் இருக்கிறாங்க, கதைக்க மாட்டாங்க. ஏன்னா தங்களுக்கு கதைச்சா பிரச்சனை வேணும். ஏன்னா அவங்களோட தேவை என்னன்னா நாட்டை விட்டு வெளியில வரணும், அதுக்கு ஒரு காரணம் வேணும். இன்றைக்கு க கல்முனை ஆபீஸ்ல இருந்தவங்களா சரி, திருக்கோயில் ஆபீஸ்ல இருந்தவங்களா சரி, மக்களுக்கு தெரியும் யார் யார் இந்த இந்த அக்குழியம் பண்ணுன்னு அவங்களுக்கும் தெரியும். ஒருத்தரும் கதைக்கிறல்ல.